அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தலைகீழாக மாறும் உறவு உங்களுக்கு இது நடந்தே தீரும். மறுஜன்மம் எடுக்கும் மகரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்களில் கிரகநிலைகளின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியான சனி ஏழரை சனியை நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் அமர்ந்திருப்பது பல்வேறு வகையில வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே உறவுகளால் ஏற்பட்ட தடுமாற்றம், ஏமாற்றம் இந்த தருணத்தில் தலைகீழாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தாய் தந்தையரிடம் ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கி அவர்களிடம் அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி அவர்களிடம் ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தலைகீழாக மாறும் உறவு என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது உற்றார் உறவினர் என அனைவருடனும் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. மிகவும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்வதோடு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் இல்லத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவான் அவர் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமருவதால் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். ஏமாற்றங்கள் தடுமாற்றங்கள் அனைத்தும் நீங்கி கருத்து வேறுபாடுகளை முற்றிலுமாக களைந்து எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தனஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் ராசியின் அதிபதியான சனி சாதகமாக இருப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்களை உறுதியாகவே விலக்கி விடுவதோடு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகள் தகர்ந்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் போன்றவை நீங்கி சிறப்பாக துணிச்சலுடன் தைரியமாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது ரூண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் முழு சுபகிரகமான குரு வலம் வருகிறாருங்க. பொதுவாக குரு ஆறில் இருப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் அவர் முழு சுபகிரகமாக இருப்பதால் ஆறில் இருந்தாலும் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள், பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கல் ரீதியான சிக்கல்கள், சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிறைவாகவே நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக நன்மையை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். இறுதியில் மிக வலுவாக குருவுடன் இணைந்து யோகஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். குரு சுக்கிர யோகத்தை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி அமர்ந்திருக்கும் போது யோகஸ்தானத்தை குருவுடன் இணைந்து சுக்கிரனும் வலுப்படுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உறுதியாகவே உங்களை வந்து சேரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வலிமை குறைந்த விஷயங்களில் வலிமையை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையில சொந்த பந்தங்களிடம் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை களைந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்வது இரட்டிப்பு நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமான குரு பகவானும் சுக்கிரனும் இணைந்து ஆறாம் இடத்தில் வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றை சிறப்பாக திறன்பட பெண்மணிகள் கையாளுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ள முடியும். பணிபுரியக்கூடிய இடத்தில் உங்களது திறமைக்கேற்ற அங்கீகாரம் நிறைவாக கிடைக்கும். பண வரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைவது நன்மையை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் செவ்வாய் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதால் பல முறை முயற்சி செய்தும் வெற்றியடையாத காரியங்களில் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்கள் விதிமாறும் மறுஜன்மம் எடுக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் மாற்றிக் கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் தடைதாமதமின்றி வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் நன்கு கவனத்துடன் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் வளம் திறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து பதினேழாம் தேதி முதல் சப்தமத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பால் எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் தடை தாமதம் இல்லாமல் எளிதில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். சந்திரனின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மேலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் வக்ர நிவர்த்தி பெற்று அங்கு பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் உணர்ச்சி வசப்படாமல் கையாளுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.